Thamizhaga Vetri Kazhagam தலைவர் Vijay work from home அரசியல் செய்கிறார், பனையூர் பண்ணையார் அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் இந்த சூழ்நிலையில மக்களை சந்திக்க விஜய் திட்டமிட்டிருக்கிறார். இது குறித்தான தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. தவெக தலைவர் விஜய் கடந்த ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி thamizhaga vetri kazhagam என்ற கட்சியை தொடங்குவதாக அறிவித்தார். அதன் பிறகு அக்டோபர் மாதம் விக்கிரவாண்டியில பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தினார். இந்த மாநாட்டில் விஜய் பேசியது அரசியல் அரங்கில பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. விஜய் தலைமையிலான thamizhaga vetri kazhagam வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் களம் காண இருக்கிறது. இதன் காரணமா விரைவில் விஜய் தமிழகம் முழுவதுமே சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அதற்கு முன்பாகத்தான் தற்போது கட்சியின் கட்டமைப்பு பணிகளை மேம்படுத்தும் வேலைகளை தீவிரமாக செய்து வருகிறார். தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் நியமனம் நடைபெற்று வருகிறது. ஐந்தாம் கட்ட பட்டியலை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வெளியிட்டிருக்கிறார். அதன் பிறகு thamizhaga vetri kazhagam கட்சி தொடங்கி ஓராண்டு நிறைவடைந்ததை ஒட்டி தலைவர் விஜய் தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தார். அதில் பல்வேறு முக்கியமான விஷயங்களை பற்றி பேசியிருந்தார். இதன் பிறகு கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா பனையூரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. விஜயின் அடுத்த கட்ட திட்டம் என்ன அப்படிங்கிற கேள்விகள் எழுந்து வந்த நிலையில தற்போது விஜய் மக்களை சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார். ஏற்கனவே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மக்களை சந்திக்கவில்லை அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்து வந்த நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் பரந்தூர் மக்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்திருந்தார். அதன் பிறகு என்னுடைய கள அரசியல் இங்கிருந்து தொடங்கும் அப்படின்னு விஜய் அறிவித்திருந்தார். அதன்படி விஜயின் அடுத்த கட்ட மக்களை சந்திக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு எப்போது அப்படிங்கிற ஒரு கேள்விகள் எழுந்து வந்த நிலையில மார்ச் முதல் வாரம் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். விஜயின் சுற்றுப்பயணத்திற்கான அந்த ஒரு முழு தரவுகளையுமே aadhav arjuna தயார் செய்வதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. கட்சியின் தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராக இருக்கிறார் aadhav arjuna. அவர் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். விஜய் நேரடியாக மக்களை சென்று சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இலக்காக வைத்துள்ள விஜயின் அடுத்த கட்ட நகர்வு மக்களை சந்திப்பது அப்படிங்கிற ஒரு அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயே வெளியிடுவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் தற்போது எழுந்திருக்கிறது.